மதிய நேரத்துல சேர்கான்சர் கோட்ட கோட்டத்துல இருக்கு. இவங்க அம்மாவள சஸ்பெண்ட் பண்ணணும் உடனே. ரேப் கேஸ் கம்ப்ளைன்ட்டோட ஒரு லேடி ஒரு பென் காவல் நிலையத்துக்கு வந்திருக்காங்க. அந்த உடைய கேளுங்க. ஹலோ சார் வணக்கங்க சார் நீங்க இன்னைக்கு அரசு நீங்க வர முடியலன்னு வர முடியலன்னு சொன்னாலும் இன்னைக்கு வரலாங்களா உங்கள சூழ் தார் நீ வந்தா வரக்கேண்டா ஓய் மக்கம் சரியா கடுஜியா திருவா கடஜியா ஒரு ஒரு அஜாக்கிரவே பேசுறாங்க ஏன் பப்ளிகிட்ட ஒருல பேசுறீங்க அண்ணன் வேல்டுல பேசுறாங்க எவனோங்க அஜாக்கிரதையா பேசல அயோக்கிய தனமா பேசுறாங்க எடுடபிள் இன்ஸ்பெக்டர் இந்த நம்ம பாஷையில எல்லாம் பேசுறீங்களா பொம்பளைங்கள்ட்ட எல்லாம் நீங்க அதுக்கு தான் எடுடபிள் சார் அப்படி எதுவும் பேசுறது இல்லங்க சாரி இது எதாவது தெரியாம பேசிப்பாங்க சார் வெட்கமாக இல்லை உங்களுக்குலாம் இன்ஸ்பெக்டர்னு சொல்லிக்கிறதுக்கு தெரியாம பேசியிருப்பாங்கங்குறீங்க நீங்க தான் முதல் குற்றவாளி ஆமா பேசுனது தப்புன்னு உங்களால சொல்ல முடியல என்ன ஆய்வாளர் நீங்க பைக்ல பதில் சொல்றீங்களா நேரில் வந்து நிற்க வைக்கவா எடுப்பிடி பேசு இன்ஸ்பெக்டர் சார் ரிசீப் பண்ணிட்டேங்க சார் பேஷன் தப்புதாங்க சார் நான் ஆன் பண்ணிடுறேங்க சார் உடனே சார் அந்த காவல் நிலையத்தோட லட்சணம் தெரியுது வர ஒரு நாள் இன்ஸ்பெக்ஷன் அப்ப இருக்கு உங்களுக்கு எஸ்பி ஆபீஸ் உடனே அந்த அம்மாவை ரேஞ்ச் வியர் அனுப்புங்க ரேஞ்ச் ஆபீஸ்ல வந்து நிக்கட்டும் இங்க பெட்டிஷனர் எல்லாம் ஹேண்டில் பண்ண வைக்கிறேன் அதுக்கப்புறம் வேற ஏதாவது தொலைவு மாவட்டம் ராமநாதபுரம் கன்னியாகுமரி தருமபுரிக்கு போவாங்க அந்த அம்மா உடனே அந்த அம்மாவை என்ன டியூட்டில இருந்தாலும் துரத்தி விடுங்க ரேஞ்ச் ஆபீஸ் கொண்டு வாங்க ஆர்டர் வரும் இது பண்றீங்க இப்போ உடனே ரன்னிங் அவரத்துல அது ரிப்போர்ட் பண்ண சொல்றீங்க வணக்கங்கய்யா இந்த மாதிரி காவல்துறையில அத்துமீற பேசு ஏதாவது இருந்துச்சுன்னா மைக்ல வந்து அந்த ஆடியோ ப்ளே பண்ணப்படும் மாவட்டத்துக்கு சொல்லிடுங்க கண்ட்ரோல் ஓ ரன் அவுட் டைம் மைண்ட் பண்ணிங்க ஐயா வணக்கங்கய்யா ஐயாயிரம் தெரிஞ்சுக்கிட்டீங்க இப்போ ஃபாலோ பண்ணிக்கிறங்கய்யா ஐயா வணக்கங்கய்யா